பகுதி நேர சிறப்பாசிரியர்களின் கோரிக்கையை ஏற்க மறுப்பது அநீதி என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் அவர்களை பணி நிலைப்பு செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறையில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களுக்கு பணி நிலைப்பு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு தனித்தனியாக கோரிக்கை மனுக்களை அனுப்பியிருந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் அவை அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படுவதாகவும் அவர்களுக்கு பணி நிலைப்பு வழங்க முடியாது என்றும் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. பகுதி நேர ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கையை கூட ஏற்க தமிழக அரசு மறுப்பது நியாயமற்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பகுதி நேர ஆசிரியர்களின் முதன்மை கோரிக்கை அவர்களுக்கு பணி நிலைப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான். அரசு பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஓவியம், கணினி, தையல், உடற்கல்வி உள்ளிட்ட பாடங்களை கற்றுத் தருவதற்காக இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் ரூபாய் ஐந்தாயிரம் ஊதியத்தில் அமர்த்தப்பட்ட அவர்களுக்கு இன்று வரை பணி நிலைப்பு வழங்கப்படவில்லை. கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் அவர்களுக்கு ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு மட்டுமே ஊதிய உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. பாமகவின் தொடர் வலியுறுத்தல் காரணமாகத்தான் இதுவும் சாத்தியமானது. பணி நிலைப்பு வேண்டி பத்தாண்டுகளுக்கு மேலாக பகுதி நேர ஆசிரியர்கள் அறவழியில் போராடி வருகின்றனர். ஆனால் அவர்களின் கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்தால் பத்தாண்டுகளுக்கு மேலாக பணி செய்து வரும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிலைப்பு செய்யப்படுவார்கள் என்பது திமுகவின் தேர்தல் அறிக்கையில் நூற்று எண்பத்து ஒன்றாம் வாக்குறுதியாக அளிக்கப்பட்டிருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்து நான்காண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் பகுதி நேர ஆசிரியர்கள் கோருகின்றனர். அதை நிறைவேற்ற தமிழக அரசு தயங்குவது ஏன்? தமிழக அரசு வழங்கும் மிக குறைந்த ஊதியத்தை பெற்றுக்கொண்டு பதிமூன்று ஆண்டுகளாக பணியாற்றி வரும் பகுதி நேர ஆசிரியர்களில் பலர் வேறு பணிகளுக்கு செல்வதற்கான வயது வரம்பை கடந்துவிட்டனர். அதை கருத்தில் கொண்டு மனிதநேய அடிப்படையிலும் வாக்குறுதியை நிறைவேற்றும் நேர்மையுடனும் அவர்களுக்கு பணி நிலைப்பு வழங்குவதுதான் அறமாக இருக்கும். பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிலைப்பு வழங்குவதால் அரசுக்கு ஆண்டுக்கு ரூபாய் நானூற்று ஐம்பது கோடி மட்டுமே கூடுதல் செலவாகும். இதனால் பனிரெண்டாயிரம் குடும்பங்கள் அடையும் பயனுடன் ஒப்பிடும்போது இது ஒரு பொருட்டல்ல. எனவே தமிழக அரசு இந்த கோரிக்கையை கனிவுடன் ஆய்வு செய்து பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிலைப்பு செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.